நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பாரம்பரிய வெண்மை உடையில் தெவ்வ ஹப்பா அறுவடை திருவிழா படுகரின மக்களின் பாரம்பரிய பெருவிழா. நீலகிரியில் வெண்மை ஆடையை அணிந்து பாரம்பரியத்துடன் வாழும் படுகரின மக்கள் இவ்வாண்டும் தங்களின் பாரம்பரியமான தெவ்வ ஹப்பா என்னும் அறுவடை திருவிழாவை உற்சாகத்தோடும் இன நெஞ்சோடும் கொண்டாடினர். இந்த விழா பாரம்பரிய வேளாண்மையும் இயற்கை நெருக்கமும் சமூக ஒற்றுமையும் ஒன்றாக கலந்து வெளிப்படும் ஒரு வாழ்வியல் விழாவாக கொண்டாடப்படுவது சிறப்பாகும். விழாவின் அடையாளமான தெவ்வ ஹப்பா யார்? தெவ்வ ஹப்பா என்பது படுகரின மக்களின் புவி வழிபாட்டு தலைவன், விவசாய புனித ஆவியாக கருதப்படும் தேவதை. அறுவடையின் முடிவில் இந்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்தும் வகையில் நடக்கும் விழாவே தெவ்வ ஹப்பா விழா. விழாவினுடைய முக்கிய அம்சங்கள்: வெண்மை ஆடை அணிந்து ஒன்றாக கூடி வழிபாடு செய்யும் அற்புதமான பக்தி நிகழ்வு. பசுமையான பரப்பிலும் ஓடை அருகிலும் மண், நீர், மரம் ஆகிய மூன்றிற்கும் புனிதம் கொடுத்து தெவ்வ ஹப்பா சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. பொதுமக்கள் திரளாக பங்கேற்பு. படுகரின குடும்பங்கள் அனைத்தும் வயதானவர்களிலிருந்து சிறுவர்கள் வரை பாரம்பரிய உடைகளை அணிந்து பாரம்பரிய இந்த திருவிழாவில் கலந்து கொண்டனர். பாரம்பரிய இசை, நடனம் மற்றும் பழம்பெரும் கலை விழாக்கள் வழியாக விழா சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. புதிய அறுவடை செய்யப்பட்ட பச்சரிசி, துவரம்பருப்பு, நாட்டு காய்கறிகளை கொண்டு வெதுவெதுப்பான அரிசி குழம்பு, தவிடல் அப்பம் மற்றும் தெவ்வ ஹப்பாவுக்கென தனித்து சமைக்கப்படும் சிறப்பு உணவுகள் அர்ப்பணிக்கப்பட்டன. இளைய தலைமுறையுடன் மரபு பிணைப்பு. மூதாதையர்கள் தங்களது கதைகள், விவசாய அனுபவங்கள் மற்றும் புவி வழிபாடுகள் குறித்த பாரம்பரியம் பற்றி சிறுவர்களிடம் பகிர்ந்தனர். படுகரின மூத்தவர்கள் இது பற்றி தெரிவிக்கையில், மண் நமக்கு உணவளிக்கிறது, அதற்கு நன்றி செலுத்தும் வழிபாடு தெவ்வ ஹப்பா விழா. இது எங்கள் குரு மரபு, இது கொண்டாடப்படாமல் விட்டுவிடக்கூடாது. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வும் இணைக்கப்பட்டது. விழாவுடன் இணைந்து நீர் மேலாண்மை, பசுமை பராமரிப்பு, இயற்கை விவசாயம் குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. வெள்ளை ஆடையை சுத்தப்படுத்தும் பணிகளும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த உரையாடல்களும் நிகழ்த்தப்பட்டன. படுகரின மக்களின் தெவ்வ ஹப்பா அறுவடை விழா மண், மரபு, மனிதர்கள் மூன்றுக்கும் இடையே ஒரு ஆதரிக்கும் பிணைப்பை உருவாக்கும் உயிர்மிகு நிகழ்வாக திகழ்கிறது. இது விழா மட்டுமல்ல, பிற தலைமுறையினருக்கான கலாச்சார கல்வியாகவும் இயற்கையை மதிக்கும் வாழ்வியலாகவும் அமைந்திருக்கிறது. மண் தரும் பயனை தெய்வமாக கருதி வாழும் மக்கள், அதுவே உண்மையான வாழ்வியல் பாரம்பரியம். படுகரின மக்களின் இந்த விழா அதை காட்டும் ஒளி விளக்காக அமைந்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ಅಯ್ಯನ ಜಾತ್ರೆಗೆ ಬಂದು ಅನ್ನದಾನಕ್ಕಾಗಿ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಕಾಣಿಕೆ ತಂದಾರೆ. ಅದೇ ಜೀಪ್ ತೊರೈತಿ ಗಣೇಶ್ ಅಂತ ಅಯ್ಯನ ಅನ್ನದಾನಕ್ಕಾಗಿ ಎರಡ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕಾಣಿಕೆ ತಂದಾರೆ. ಅಯ್ಯನ ಜಾತ್ರೆಗೆ ಕಾಣಿಕೆ ತಂದ ಭಕ್ತರೆಲ್ಲಾಗ ಅಯ್ಯನ ಆಶೀರ್ವಾದ.